காலை வணக்கம். இந்த தீர்ப்பு நான் இப்போ உங்கள் கூட பகிர்ந்து போகிற தீர்ப்பு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, வழக்கறிஞர்களுடைய கவனக்குறைவால் ஒரு பாதிக்கப்பட்ட நபருக்கு கிடைக்க வேண்டிய உரிய இழப்பீடு தொகை குறைவாக கிடைத்திருக்குதுன்றது ஒன்றுத்துக்கும், அப்புறம் ஒரு தீர்ப்பு ரேஷியோ டிசிடென்டி முன்வழி தீர்ப்பு உங்கள் வழக்குகளுக்கு காட்டுவது. இது வந்து A I R two thousand twenty five Supreme Court நாற்பத்தாறு ஐம்பத்தெட்டு, A I R two thousand twenty five Supreme Court நாற்பத்தாறு ஐம்பத்தெட்டு, Mohammed Masood versus New India Insurance Company Limited and another. இதில் இவர் ரோடு லோடு ஏற்றிட்டு போகிற வண்டி ஆக்சிடெண்ட் ஆகிடுது. இவருக்கு ஒரு கால் அம்பியூட் பண்ணிடுறாங்க. இவர் காம்பன்சேஷனுக்கு மோட்டர் வெஹிக்கிள் ஆக்சிடெண்ட்டில் கிளைம் பண்ணுறாரு. இவருடைய மாத சம்பளம் நைன் தௌசண்ட் ஃபிக்ஸ் பண்ணுது and as per Motor Vehicle Act compensation கொடுக்குறாங்க. அது ஹைகோர்ட் என்ன சொல்லுது? அண்டர் ஒர்க்ஸ்மேன் காம்பன்சேஷன் ஆக்ட் வந்து உனக்கு எயிட் தௌசண்ட் தான், அதனால் உனக்கு கிடையாது, இதுன்னு குறைச்சிடுது. ஸோ அதுக்கு மேலே இவங்க எஸ்எல்பி போகிறாங்க. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, as per section one sixty six and one sixty seven only Motor Vehicles Act provisions தான் அப்ளை ஆகும். அதனால் nine thousand per month as per Motor Vehicles Act fix பண்ணது சரியானது தான். கீழமை ட்ரிபுனல் போட்ட உத்தரவு சரிதான். உயர்நீதிமன்றம் அதை குறைச்சது தப்புன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்துங்க. A I R two thousand six S C five double seven அந்த கேஸ் இதில் ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, அதுக்கப்புறம் இந்த கிளைமெண்ட்டோட கவுன்சில் வந்து ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, கீழமை நீதிம ட்ரிபுனலில் கொடுத்தப்போவே நீங்கள் ஹைகோர்ட்டில் வந்து ஏன் சிஎம்ஏ போடலை? முதல் தடவை இங்கே உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தில் கேட்குறது சரியில்லை. அதனால் வந்து இது உங்களுக்கு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை கவனத்தில் கொள்ளவும். ஒரு வழக்கறிஞர்களுடைய கவனக்குறைவோ அது இயலாமையோ அது தெரியல, ஏதோ ஒரு நாளை வந்து இப்படி ஒரு தவறு நடந்து அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்டிவ் ஒரு லம்சம் கிடைக்கல. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அது என்ன இது என்ன என்னென்ன கிரவுண்டில் வந்து காம்பன்சேஷன் கொடுத்துருக்காங்கன்னா, பெயின் அண்ட் சஃபரிங் கொடுத்துருக்குறாங்க, food and attendant charges, future loss of income கொடுத்துருக்காங்க. அது அது ஒரு கேட்டதா? ஆ ஆமாம், கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சர் லாஸ் ஆஃப் இன்கம் கொடுத்துருக்காங்க, loss of enjoyment of life கொடுத்துருக்காங்க, conveyance charges, future medical treatment, loss of marriage prospects எல்லாமே சேர்த்து பத்தொம்பது லட்சத்து முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுரூவா கொடுத்துக்குறாங்க. அப்புறம் இவர் என்னத்துக்கு ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட் கேட்குறாருன்னு தெரியலையே. அது என்னன்னு புரியலையே.
Hold add future prospects. Future prospect இதில் வராதா? என் மண்டையில் ஏற மாட்டேன். இந்த ஃப்யூச்சர் லாஸ் ஆஃப் இன்கம்னு போட்டிருக்கு. ஃப்யூச்சர் ப்ராஸ்பெக்ட் என்ன? மேற்கொண்டு ப்ரொமோஷனு அது இதெல்லாம் இருக்குது போல இருக்கு. ஏதோ ஒன்று தோணி இருக்குது கடைசியில். ஆ, பரவாயில்ல. நான் எதுவும் அந்த வக்கீலுக்கு குறை சொல்ல முடியாது. காலை வணக்கம், நன்றி.